ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இது வந்து தற்காலிக ஆசிரியர் பணி, செங்கல்பட்டு மாவட்டம் ஆதிதிராவிடர் நல பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி வந்து காலியாக இருக்கிற இடங்களை நிரப்புறதுக்கான விண்ணப்பம் தான். செங்கல்பட்டு மாவட்டம் ஆதி திராவிடர் நலத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கி வரக்கூடிய ஆதி திராவிடர் நல மேல்நிலை பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி, இதுக்கு வந்து தற்காலிகமாக வந்து நியமிக்க போகிறாங்க. 18,000 வந்து இதற்கான தொகுப்பூதியம். இதில் வந்து தமிழ், கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், வணிகவியல், பொருளியல் மற்றும் வரலாறு பாடப்பிரிவுகள் நிரப்பப்பட இருக்குது. இந்த காலி பணியிடங்கள் பற்றின விவரத்தை வந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம் மற்றும் செங்கல்பட்டு மதுராந்தகம் ஆதி திராவிடர் நல தனி வட்டாட்சியர் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் வந்து வேகன்சி டீட்டெயில் எதுவுமே வந்து கொடுக்கல. ஸோ எல்லாமே வந்து அங்கே நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்குன்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இந்த காலி பணியிடங்களை எப்படி நிரப்ப போகிறாங்க அப்படின்னா, பள்ளி மேலாண்மை குழு எஸ்எம்சி வாயிலாக தான் வந்து நிரப்ப போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 2025 வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நடுவில் வந்து நமக்கு பிஜிடிஆர்பி முடித்து ஆசிரியர்கள் வந்தாலும் அப்போவும் வந்து நம்மளுடைய பணி வந்து முற்றிலும் தற்காலிகமானது தான். அப்போவே வந்து நம்மளை ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்கள வந்து போட்டுருவாங்க. அதே போல் ட்ரான்ஸ்ஃபரில் வந்தாலுமே வந்து அங்கே வந்து போட்டுருவாங்க, வேறு நம்மளை வந்து அந்த பணியிலேருந்து எடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே தயாராக தான் நம்ம அந்த பணியில் வந்து சேர்ந்துக்கணும். கல்வி தகுதி வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முதுகலை ஆசிரியர்களுக்கான தற்போதைய அரசு நடைமுறையில் உள்ள வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று மதிப்பெண் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்களுக்கும், இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிஜிடிஆர்பியில் சிவிஇ வரைக்கும் போயிருக்கணும். அப்புறம் வந்து நம்ம இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் இருக்கவங்க அந்த மாதிரி போயிருந்தாலும் ஐடிகே வாலண்டியர்ஸ்க்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நியமனம் செய்யப்படும் நாள் முதல் ஏப்ரல் 2025 வரைக்கும். எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நம்மளுடைய எழுத்துப்பூர்வமான விண்ணப்பத்தை வந்து உரிய கல்வி தகுதிச் சான்று ஆவணங்களோட, அதாவது நம்மளுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸோட நேரடியாகவோ இல்லை வந்து நம்ம தபால் மூலமாகவோ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முகவரியும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், செங்கல்பட்டு. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை 5 அன்றைக்கி மாலை 5:45 மணிக்குள்ளே நம்மளுடைய விண்ணப்பம் அங்கே போயிட்டு சேர்ந்துடணும். ஸோ இங்கே வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து விண்ணப்பிங்க. Thank you.